சுகமாக இருக்கிறீங்களா எல்லாரும்? சரி, அப்போ கடந்த மாதம் வந்து நிதி கிடைச்சதா இருக்கிற எல்லாருக்கும்? யார் வராத ஆள் கடந்த மாதம்? ஆ சரி, என்னென்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் தானே யார் யார் உங்களுக்கு நிதி தாரேன்னு சொல்லி. முதல் கட்ட பத்து பேர் வந்து இருக்கிறீங்க. இதில் எத்தனை பேர் இருக்கீங்க? ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினஞ்சுண்ணே. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினஞ்சு பேர் இருக்கீங்க. இப்போ அஞ்சு பேர் அட்டெண்ட் பண்ணல என்ன வேற இல்லை. சரி, ஓகே. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஸ்ரீராமச்சந்திரன் சொல்ல போகிறான்னா கனடாவிலிருந்து அவருடைய உறவினர்களான வள்ளிபுரம் தம்பிராசா, கிருஷ்ணபிள்ளை சதாசிவம், சதாசிவம் தங்கமணி என்று சொல்ல போகிற இந்த மூன்று பேர்களுடைய நினைவார்த்தமாக வந்து நாற்பதாயிரம் ரூபாய் பணம் தாரவர் பத்து பேருக்கு. என்ன அப்போ அந்த நாலாயிரம் ரூபாய் நிதாராக்கள் கையெழுத்துங்க அதில். ஆ இதுவேல் ஸ்ரீராமச்சந்திரன் அண்ணா அவருடைய உறவினர்கள் ஞாபகார்த்தமாக தார என்ன. அதை விட வந்து அன்னலிங்கம் என்று சொல்லப்படுற டென்மார்க்கில் இருக்கிற அண்ணா மாதம் முப்பதாயிரம் ரூபாய் அனுப்புகிறவர் பத்து பேருக்கு வந்து குப்புலான் வள்ளிபுரம் ரத்தினம் என்று சொல்லப்படுறவருடைய நினைவார்த்தமாக வந்து வழங்குறவர். சரியா? உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அமாவாசை. ஸோ அமாவாசைன்றது வந்து என்னத்துக்காக செய்கிறதம்மா?
அப்பாவுக்காக, அப்பாவுடைய நினைவு நாள்.
அப்பாவுக்காக செய்கிறதா? அப்பாவினுடைய நினைவு நாள். அப்பா இறந்த ஒவ்வொரு வருஷம் என்ன அது சாப்பாடு கொடுக்கணும் என்ன சாப்பாடு என்ன.
ஓ
அப்போ இது வந்து இந்த நிதியும் உங்களுக்கு சாப்பாட்டுக்காக தான் வந்தது, சாப்பாடு கொடுக்க சொல்லி உங்களுக்கு. ஆனால் அதை நான் ஒரு நாளில் இந்த காசு தந்தால் உங்களுக்கு பிரயோசனப்படாது தானே, அதான் அதை நான் பணமாகவே உங்களுக்கு தாரேன் என்ன. அப்போ மற்றபடி அவர் அப்பாவுடைய ஞாபகமாக வந்து உங்களுக்கு உணவு தான் கொடுக்க சொல்லி சொன்ன வேலைங்கள்ட்ட. சரியா? அப்போ இது இந்த அடிப்படையில் வந்து முதல் நாற்பதினாயிரம் வள்ளிபுரம் தம்பிராசா, கிருஷ்ணபிள்ளை சதாசிவம், சதாசிவம் தங்கமணி என்று சொல்லப்படுற இந்த மூன்று பேருடைய நினைவார்த்தமாக வந்து வந்திருக்கு. அதில் வந்து அந்த பத்து பேர்ட்ட பேரையும் வாசிக்கிறேன். இதில் இருக்கிறார்கள் வந்து வாங்குங்க. யோவண்ணா உதயகுமாரி பணத்தை வாங்கிட்டு கடைசியாக எல்லாரும் அதில் சைன் பண்ணி போட்டு போனீங்கன்னா சரி. சரியா? அப்போ உதயகுமாரி, ஓகே. தெய்வானை, தவமணி, கமலலோஜினி, நாகம்மா, மீனலோஜினி வேற இல்லை, பூவதி தேவி, சுதாநிதி, இந்திரா, இந்த நாலு பேரும் வேற இல்லைண்ணே. அடுத்து வந்து டென்மார்க்கில் இருக்கிற அன்னலிங்கம் அண்ணா பத்து பேருக்கு வந்து மூவாயிரம் ரூபாய் படித்தார் அவர். அவர் வந்து குப்லான் என்று சொல்லப்படுற இடத்துல இருக்கிற வள்ளிபுரம் ரத்தினம் என்று சொல்லப்படுற. உங்களோட பேர் கூப்பிட இல்லையா? என்ன பேர் உங்களோட? மதனாவதியா? சரி, மதனாவதி உங்களோட நாலாவது பேராக இருக்குது, தவற விட்டுட்டேன்.
ஓகே சரி. அப்போ இப்போ மூவாயிரம் ரூபா படி பத்து பேருக்கு வந்து குப்ளான் வள்ளிபுரம் ரத்தினம் என்றவருடைய ஞாபகார்த்தமாக வந்து அன்னலிங்கம் அண்ணா டென்மார்க்லேருந்து தாரவர். ஸோ அவருடைய அவருடைய பேர் விவரம் வாசிக்கிறோம் வாங்க. நவரத்தினம் வாங்க. மைக்கேல் திரேஷா, அன்னலட்சுமி, சரோஜினி தேவி, ஆ இருங்க, நாகேஸ்வரி, கமலா அம்பிகை, ஆ நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்திராணி, க்ளோரி, க்ளோரி வேற இல்லையா? அப்போ இதில் வந்து இப்போ இந்த மூவாயிரம் ரூபா நிதி நாட்கள் கையை வைத்துங்க. இப்போ மூவாயிரம் ரூபா நிதி வாங்கினாக்கள் ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு. சரி, ஏழு பேர். உங்களுக்கு தெரியல நம்ம என்னென்னு சொன்னால் உங்களுக்கு வந்து மாதம் மாதம் வந்து ஒரு அம்மா இருபத்தையாயிரம் ரூபா நிதிதாரன்னு சொல்லியிருக்கிறா. அந்த பணம் எனக்கு வந்துட்டுது. உங்களுக்கு நாளைக்கு அந்த பணம் நம்மகிட்ட கொண்டு வந்து தருவேன். அப்போ அதில் வந்து இந்த மூவாயிரம் ரூபா நிதியை வந்து நாங்கள் இன்னொரு அம்மாவுக்கு கொடுப்போம். என்ன விளங்குதா நான் சொல்கிறது? இப்போ இருபத்தையாயிரம் ரூபா நிதி உங்களுக்கு வருது தானே. அப்போ இன்னொரு இப்போ எத்தனையோ பேர் இருக்கணும். அப்போ அந்த மூவாயிரம் ரூபா நிதியை வந்து நாங்கள் வேறொரு நபருக்கு கொடுப்போம். உங்களுக்கு நான் நாளைக்கு வீட்டை கொண்டு வந்து அவாட பேரில் இருபத்தையாயிரம் ரூபா நிதி தரேன். உங்களுக்கு மாதம் மாதம் இனி இருபத்தையாயிரம் ரூபா காசு அவள் தருவா. சரியா? ஓகே. இதில் ஏழு பேர் வாங்கியிருக்கீங்க நான் அம்மா விட்டு. அப்போ இதில் மூன்று பேர் வேறு இல்லை. ஓகே. வாராவா? ஆ இவா வாரா. ஓகே, வேமா வர சொல்லணும். ஆ ஓகே. அப்போ மூவாயிரம் நிதியில் வந்து எட்டு பேர் வாங்கியிருக்கீங்க. ஒரு ஆளை வந்து இது பண்ணியிருக்கேன். அவாட நிதி நான் வேறு ஒரு ஆளை கொடுக்குறேன். கவலையாம்மா உங்களுக்கு? பாருங்க, மூவாயிரம் ரூபா வாங்கியிருந்தீங்க. இன்றைக்கு உங்களுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் அதை நான் கூட்டி தந்திருக்கேன் தானே. என்ன? சரி, வா வாங்கம்மா, நீங்கள் வாங்க. உங்களுக்கு மூவாயிரம் ரூபா நிதி தானே? என்ன வாங்க.
நேரடியாக வந்து சொல்லிட்டு தான் போகணும்.
ம் சரி, நீங்கள் மூவாயிரம் நிதி என்னம்மா ரெண்டாம் கட்டம் தானே? ஓகே. அப்போ ஒன்பது பேர் வந்து அன்னலிங்க மன்னரை காசு வாங்கியிருக்கீங்க. பத்தாவது வாட நிதியை வந்து நான் இன்னொரு ஆளுக்கு மாற்றி கொடுக்குறேன். நாலு பேர் வேறு இல்லை என்ன? சரி, அவையில் வந்து வேண்ட சொல்லி விடுங்க. இன்றைக்கோ நாளைக்கோ வேண்ட வந்து வாங்க சொல்லிங்க. சுதா அப்படி ஆட்கள் வேறு இல்லை. சரி, ஓகே. அது மட்டும் இல்லாமல் வளமையாக உங்களுக்கு தெரியும், நாங்கள் அந்த நிதியை கொடுக்குறதுக்காக வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து நாங்கள் வெளியே போய் இடம் ஒன்றும் இல்லாமல் இனி இந்த இடத்துலேயே நீங்கள் வந்து வாங்கலாம். இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இலவச கல்வி நிலையம். கஷ்டப்பட்ட மக்களுக்காக வந்து கஷ்டப்பட்ட மாணவர்கள், படிக்க முடியாத மாணவர்களுக்காக வந்து மிகப்பெரிய ஒரு நிதி செலவில் வந்து இதை நாங்கள் அமைச்சு கொண்டிருக்கிறோம். இதை வந்து யுவன் ஃபவுண்டேஷன் என்று சொல்லப்படுற ஒரு ஃபவுண்டேஷன் பொறுப்படுத்தி இந்த கிராமம் இந்த கிராமத்தை சுற்றி இருக்கிற எல்லா மாணவர்களுக்குமே வந்து உதவி செய்கிற நோக்கம் கொண்டு இதை ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு நாளில் வந்து இதை நாங்கள் ஓப்பன் செஞ்சிருவோம். பெரிய லெவலில் ஓப்பன் செஞ்சு கஷ்டப்பட்ட மக்களுக்கும் இதில் ஒரு ஆஃபீஸ் மூலமாக வந்து உதவி நடக்கும். அப்போ இந்த இடத்தை வந்து எங்களுக்கு தந்து உதவி இருக்கிறோம். ஏன்னா யுவன் ஃபவுண்டேஷன் ஒரு இலவச கல்வி நிலையத்துக்காக இயக்கப்பட்ட ஒன்று இன்றைக்கு உங்களுக்கு நிதி கொடுக்கறதுக்காக அந்த ஃபவுண்டேஷனுக்கும் வந்து இந்த இடத்துல நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, ஓகே அம்மா, எல்லாருக்கும் நிதி கிடைச்சிதா? ஓகே தானே? சரி, எல்லாரும் கவனமாக போயிட்டு வாங்கண்ணா. அடுத்து ஆ சைன், ஓகே சைன். நான் விட்டா நீங்களும் விட மாட்டீங்க உங்களுக்கு. சரி
போறது சரி.
சரி, சைன் பண்ணி விடுங்க. வார மாதம் அமாவாசைக்கு வாங்கண்ணா. இதில் உதயகுமாரி எவ்வளோ எவ்வளோ காசு வாங்கினீங்கன்னு சொல்லி சைட்டில் எழுதி போட்டு சைன் வாங்கிங்க.
எந்த
சரி, ஓகே, போயிட்டு வாங்கம்மா.
இந்த சைனை வச்சிருந்த
ஆ
நாய்
வாங்கக்கா,
வயசான
வாமா வாங்கக்கா.
மூவாயிரம்.
சுதாநிதி என்ன நாளைக்கு சைன் பண்ணி விடுங்க.
அம்மா
இது நாகம்மா சைன் பண்ணிட்டாவா? ஆ ஓ ஓ ஆ ஆ சரியா.
வச்சாச்சு.